அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி ஐந்து அருளுடைமை இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது குறள். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். அருளின்றி தீயவற்றை செய்து வாழ்கின்றவர் உறுதி பொருளாகிய அறத்தை இழந்து தம் வாழ்க்கை குறிக்கோளையும் மறந்தவராவர். அருளோடு இருப்பதுதான் விரதம். தொடர்பு இல்லாத எல்லா ஜீவராசிகளிலும் அன்பு செய்வதே அருளாகும். அருளை பேணாமல் அது நீங்கி அல்லவற்றை பாவத்தை செய்கின்றவன் முன்பு செய்த பாபத்தால் துன்பம் வருகிறது. இப்பொழுதும் அவ்வாறு செய்தால் இரு விதங்களிலும் பாவம் துன்பமே வரும். ஒரு தவற்றை திரும்ப திரும்ப செய்து தண்டனை அனுபவிப்பன் அறியாதவன் பிறவித் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்பர். அருளுடையவர் பிற உயிர்களிடத்தில் அன்புடன் நடப்பதால் அறமல்லாத வினைகளை செய்யாதிருப்பதால் பிறவித் துன்பம் எய்தார். முன்பு பாவம் செய்து இப்பொழுதும் அறமில்லாதவற்றை செய்தால் துன்பப்பட்டு கொண்டே வாழ்வார்கள் என்பது கருத்து. இக்குறளால் அறம் துணை இல்லாதவருக்கு வரும் குற்றம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.